சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் சொந்த மக்களையே காவு வாங்கும் israel உண்மையை ஒப்புக்கொண்ட israel அமைச்சர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. gaza யுத்தம் நடைபெற்ற போது israel தான் செய்த விடயத்தினை தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறது. israel எல்லையில் ஹமாஸ் படைகள் நடத்திய தாக்குதலின் போது மிக மோசமான ஹனபிள் டைரக்டிவ் என்ற நடவடிக்கையை முன்னெடுத்ததாக முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் இறுதியில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதாவது இஸ்ரேலின் சேனல் டுவெல் என்ற செய்தி ஊடகத்தில் அவர் அளித்த நேர்காணலின் போது கேலண்ட் இந்த உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். குறிப்பிட்ட பகுதிகளில் அந்த நடவடிக்கையை முன்னெடுக்க தாம் உத்தரவிட்டதாகவும் சில பகுதிகளுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும் ஆனால் அதுவே பெரும் சிக்கலை ஏற்படுத்தியதாகவும் கேலண்ட் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஹானபிள் டைரக்டிவ் என்பது சர்ச்சைக்குரிய கொடூர நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. தொடர்புடைய நடவடிக்கை சர்ச்சைக்குரியது என்பதுடன் உரிய அனுமதி இல்லாமல் பல்வேறு மோதல்களில் உத்தியோகபூர்வமற்ற முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி israel எல்லையில் ஹமாஸ் படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆயிரத்தி நூறு இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் மீது அப்போது israel குற்றம் சாட்டியது. ஆனால் தற்போது முன்னாள் அமைச்சர் கேலண்ட் வெளிப்படுத்தியிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் gaza போருக்கு காரணம் தேடுகின்ற வகையில் சொந்த மக்களையே israel கொன்றிருப்பது அம்பலமாகி இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலின் போது இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் படைகளை குறிவைத்து ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் டேங்கிகளை களமிறக்கியது. அது மாத்திரமின்றி ஹமாஸ் படைகளிடம் சிக்கிய இஸ்ரேலிய மக்கள் மீதும் ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஐநா வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலும் நோவா இசை விழாவில் கலந்து கொண்ட மக்கள் மீது israel ராணுவம் ஹெலிகாப்டர் தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடையே israel எல்லையில் ஹமாஸ் படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய சில நாட்களுக்கு பிறகு அக்டோபர் பதினோராம் தேதி lebanon இல் இருக்கின்ற Hezbollah படைகள் மீது ஒரு பெரிய தாக்குதலுக்கு தான் அழுத்தம் கொடுத்ததாகவும் கேலண்ட் வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி இஸ்ரேலிய படைகளுக்கு Hezbollah கூட்டம் குறித்து உளவுத்துறை தகவல்கள் கிடைத்ததாகவும் அங்கு அவர்கள் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானிய அதிகாரிகள் உள்ளிட்ட உயர் தலைவர்களை குறிவைத்ததாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஹமாஸ் படைகளுடனான போர் நிறுத்த நடவடிக்கைகளை பிரதமர் பெஞ்சமின் netanyahu மற்றும் அவரது அமைச்சரவையே காலதாமதம் செய்து வந்ததாகவும் ஜோவ் கலண்ட் அம்பலப்படுத்தி இருக்கிறார். பணைய கைதிகளை மீட்கின்ற எந்த நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க netanyahu அரசாங்கம் தயங்கியதாகவும் பெரும்பாலான பணைய கைதிகளை israel ராணுவமே கொன்றிருப்பதாகவும் ஜோவ் கலண்ட் வெளிப்படுத்தியிருக்கிறார். பதினாறு மாதங்களாக israel முன்னெடுக்கின்ற போரில் இதுவரை கொல்லப்பட்ட palastine மக்களினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாயிரம் என்றே கூறப்படுகிறது. ஆனால் இரண்டு லட்சம் கடந்திருக்கலாம் என்றே சில மதிப்பீடுகள் சுட்டிக்காட்டுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் தலையில் விழுந்த இடி ஹேக் செய்யப்பட்ட டைம்ஸ் ஆஃப் israel வலைத்தளம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் israel வலைத்தளம் ஹேக் செய்யப்பட்டு palastine ஆதரவு செய்தியை வெளிக்காட்டுவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இதுகுறித்து மேலும் தெரிய வருவது, செய்தித்தாளின் ஆங்கில மொழி பதிப்பின் வலைத்தளம் ஹேக்கர்களால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அதன் முதன்மை பக்கத்தில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறித்த அந்த செய்தியில், நீங்கள் பாலஸ்தீனத்தில் பாதுகாப்பாக இருப்பதாக நீங்கள் உண்மையிலேயே நினைக்கிறீர்களா அல்லது அவர்கள் உங்களை பாதுகாக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என செய்தி மேலும் கூறப்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றோம், ஆனால் நீங்கள் எங்களை பார்க்க முடியாது. பேசுவதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது. பிரீ palastine என்றவாறு குறித்த செய்தி முடிந்திருப்பதாக காணப்படுகிறது. மேலும் அரபு மொழியில் அல்லாஹூ அக்பர் என்பது செய்தியின் கீழ் வெவ்வேறு எழுத்துக்களுடன் தட்டச்சு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் அரசாங்க செய்தி நிறுவனமான டைம்ஸ் ஆஃப் israel வலைத்தளம் ஹேக் செய்யப்பட்ட நிலையில் தற்போது அதனை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்த iran, சிக்கப்போகும் israel america என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. gaza பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் திட்டம் குறித்து அவசர கூட்டத்திற்கு iran அழைப்பு விடுத்திருக்கிறது. palastine மக்கள் நியாயமான உரிமைகளை, அதிலும் குறிப்பாக அவர்களின் சுயநிர்ணய உரிமையை பாதுகாக்க இஸ்லாமிய நாடுகள் இப்போது பொறுப்பேற்றிருக்கின்றன என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் gaza மக்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக இருப்பதற்கு இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அவசர கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று iran வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். அவர் ஒரு தொலைபேசி அழைப்பில் ஓ ஐ சி பொதுச் செயலாளர் ஹிசைன் இப்ராஹிம் தாஹாவிடம் palastine மக்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கும் பொறுப்பை இஸ்லாமிய நாடுகள் இப்போது பொறுப்பு கொண்டுள்ளன என்று கூறியிருக்கின்றார். gaza விலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் திட்டம் ஒரு பெரிய குற்றம் என்றும் இனப்படுகொலைக்கு சமமானது மட்டுமல்ல என்பதோடு பிராந்திய மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதிக்கு ஆபத்தான தாக்கங்களையும் ஏற்படுத்தும் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அராக்சி மேலும் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் போட்ட குண்டு, புடினுடன் பேசிவிட்டேன், உக்ரைன் போர் தொடர்பில் ஜனாதிபதி ட்ரம்ப் புதிய தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. தான் பதவியேற்றவுடன் பல வருடங்களாக தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தினை முடிவிற்கு கொண்டு வரும் பணியின் அடுத்த கட்டமாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் விவாதித்ததாக ஜனாதிபதி donald trump தெரிவித்திருக்கிறார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்க ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ விமானமான ஏர்ஃபோர்ஸ் ஒரு நேர்காணலின் போது ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதியுடன் சமீப நாட்களில் எத்தனை முறை பேசினேன் என்பதை வெளியே சொல்லாமல் இருப்பதே நல்லது என தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மக்கள் தினமும் கொல்லப்படுவதை புடின் விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்ற நிலையில் ட்ரம்ப் புடின் தொலைபேசி உரையாடல் தொடர்பில் வெள்ளை மாளிகையும் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையும் இதுவரை உறுதி செய்யவில்லை என்றே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முன்னதாக ஜனவரி மாத இறுதியில் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் ட்ரம்புடன் தொலைபேசி உரையாடலை மேற்கொள்ள புடின் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது தொடர்பில் வெள்ளை மாளிகையின் பதிலுக்காக காத்திருப்பதாகவும் கூறியிருந்தார். இதன்படி வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிக்கையில், ரஷ்யாவுடனான போரின் முடிவு குறித்து விவாதிக்க அவர் அடுத்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க இருப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் உக்ரைன் ஜனாதிபதி வாஷிங்டன் வருகிறாரா அல்லது தொலைபேசி உரையாடலா என்பது குறித்து ட்ரம்ப் விளக்கம் அளிக்கவில்லை. தாம் உக்ரைனுக்கு தற்போது செல்லவில்லை என்பதை மட்டும் அவர் அப்போது உறுதி செய்திருந்தார். உக்ரைன் மீதான முழு அளவிலான ரஷ்யாவின் படையெடுப்புடன் தொடங்கிய இந்த போர் பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று அதன் மூன்றாம் ஆண்டை நிறைவு செய்ய இருக்கின்ற நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள், பெரும்பாலும் உக்ரைனியர்கள், இந்த போரினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். donald trump தமது தேர்தல் பரப்புரையின் போதே புடினுடன் தமக்கு நல்ல உறவு இருப்பதாகவும் போரை முடிவுக்கு கொண்டுவர தம்மிடம் உறுதியான திட்டம் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த திட்டம் என்ன என்பது குறித்து அவர் இதுவரை விளக்கம் அளிக்கவில்லை. மிக விரைவில் போர் முடிவுக்கு வரும் என குறிப்பிட்டிருக்கின்ற அவர், நாளும் மக்கள் கொல்லப்படுகிறார்கள், உக்ரைனுக்கு பலத்த சேதத்தை இது ஏற்படுத்திவிட்டது, இந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவேன் என்று உறுதியளித்துள்ளார். இறுதியாக சீனாவை உலுக்கிய மிகப்பெரிய நிலச்சரிவு, மாயமான இருபத்தி ஒன்பது பேர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் டஜன் கணக்கானோர் காணாமல் போயிருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்து உலக அளவில் கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள ஜூன்லியன் கவுண்டியில் நேற்றைய தினம் பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்திய பலத்த மழை மற்றும் அப்பகுதியின் புவியியல் அமைப்பு ஆகியவற்றால் இந்த பேரழிவு ஏற்பட்டதாக அதிகாரிகள் செய்தியாளர்கள் சந்திப்பில் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் பத்து வீடுகள் வரை மண்ணில் புதைக்கப்பட்டிருப்பதோடு நூற்றுக்கணக்கான மக்களை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது மாத்திரமல்லாமல் இருபத்தி ஒன்பது பேர் வரை நிலச்சரிவில் புதைந்து காணாமல் போயிருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு வீரர்களை உள்ளடக்கிய நூற்றுக்கணக்கான மீட்பு பணியாளர்களை அவசர கால மேலாண்மை அமைச்சகம் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இரண்டு பேர் உயிருடன் காயங்களுடன் மீட்கப்பட்டதாகவும் சுமார் இருநூறு பேர் பாதுகாப்பாக வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டதாகவும் அரசு ஒளிபரப்பு நிறுவனமான சிசிடிவி தெரிவித்திருக்கிறது. குறித்த இடரினை சமாளிப்பதற்காக சீன அரசாங்கம் பேரிடர் நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காக எண்பது மில்லியன் ஜுவான் ஒதுக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.